அடடா, seeraga samba biryani seeraga samba biryani தாங்க. உண்மையாகவே சொல்கிறேன், இந்த ரைஸோட வாசனையும் சரி, பிரியாணிக்கு நெய் போட்டு சமைக்கிறதும் சரி, நல்லா அருமையாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே கேட்ட மாதிரி seeraga samba biryani 1 கிலோ எப்படி பண்ணணுன்றது தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது நார்மலாக இருக்கிற மாதிரி பிரியாணியாக உங்களுக்கு இருக்கவே இருக்காதுங்க. இதோட வாசனை நல்லா கம கமன்னு வரும். அது மட்டும் இல்லாமல் இதோட டேஸ்ட்டுமே நல்லா அருமையாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு பாத்திரம் வச்சுக்கிறேங்க. 1 கிலோ தபரா வச்சுருக்கோம். ஸோ அடுப்பு பற்ற வச்ச உடனே சன்ஃப்ளவர் oil பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கு 100 ml ஊற்றிக்கிறேன். ஏன்னா இது seeraga samba பிரியாணின்றதுனால நம்ம நெய் ஆட் பண்ண போகிறோம். அப்போ தான் வாசனை நல்லா கம கமன்னு வரணும். ஏன்னா seeraga samba பிரியாணிக்கு நெய்ன்றது முக்கியமான ஒன்றுங்க. ஸோ அதனால் 1 கிலோவுக்கு 50 ml நெய்யும் 100 ml ஆயிலும் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணுமே சும்மா ஒரு ரெண்டு ரெண்டு எடுத்திருக்கேன். எதனாலனா seeraga samba பிரியாணிக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அரைச்சி தாங்க போடணும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒன்று ஒன்றுமே 3-3 கிராம் எடுத்து அதுலேருந்து ஒரு 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் மட்டும் இப்போ எண்ணெயில் பொரிச்சிருக்கோம். மீதம் இருக்கிறது எல்லாத்தையுமே அரைச்சி வச்சுக்கலாங்க. ஓகேங்களா? இந்த ஸ்பைசஸ்லாம் நல்லா பொரிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம வெங்காயம் பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கு 350 கிராம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த வெங்காயம் நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் கட் பண்ண மெஷர்மெண்ட் இல்லை, கடையிலேயே வாங்குறீங்கல்ல அந்த மெஷர்மெண்ட் தான். வெங்காயம் மட்டும் இல்லை, எல்லா பொருளுமே கடையில் வாங்குற மெஷர்மெண்ட் தான். இப்போ 350 கிராம் வெங்காயன்றது நீங்கள் கடையில் வாங்குற மெஷர்மெண்ட் தாங்க. அதை உரிச்சதுக்கு அப்புறம்லாம் கிடையாது. கடையில் வாங்கும்போது 350 கிராம் வாங்குறீங்க, அதை எடுத்துட்டு வந்து நீங்கள் கட் பண்ணி போடுறோம். ஓகேங்களா? 1 கிலோவுக்கு 350 கிராம் வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமேட்டு பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா 1 கிலோவுக்கு 3 பச்சை மிளகா ஃபுல்லாக கட் பண்ணாமல் ஒரே ஒரு கீரல் மட்டும் போட்டுருக்குங்க. ஏன்னா காரம் ரொம்ப ஹெவியாக இறங்கிடக்கூடாதுன்றதுக்காக. இந்த டைமில் நீங்கள் வெங்காயத்தை கூட்ட போட்டு வதக்கும் போது இந்த பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் வந்து பிரியாணிக்குள்ளே நல்லா இறங்குங்க. அதனால தான் நம்ம இப்போ போடுறோம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கிங்க. அப்போ தான் சாப்பாடு நல்லா கெடாமே இருக்கும், அதே டைமில் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு நம்ம பார்த்தீங்கன்னா மல்லி புதினா, மல்லி ஒரு கையும் புதினா ஒரு கையும் எடுத்துருக்கோம். ஸோ அதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எதுக்காக நம்ம இந்த டைமில் வெங்காயத்து கூட மல்லி புதினாவை போடுறோம்னா, இது மாதிரி மல்லி புதினாவை நீங்கள் வெங்காயத்து கூட எண்ணெயில் போட்டு வதக்கும் போது பிரியாணிக்கு உங்களுக்கு ஒரு ஒரிஜினலான வாசனை சொல்லுவாங்கள்ல, அந்த வாசனை கிளியராக வரும். ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்கள். மல்லி புதினா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சக்தி மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். 1 கிலோக்கு 12 கிராம் சக்தி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆக்சுவலாக seeraga samba பிரியாணி பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த மிளகாய்த்தூளை எப்போ வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். எதனாலனா seeraga samba பிரியாணின்றது நார்மலாக ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். நீங்கள் சென்னை ஸ்டைல் பிரியாணி பண்ணும்போது தான் உங்களுக்கு நல்லா ரெட் கலரில் வரணும். ஸோ அதனால் இந்த மிளகாத்தூள்ன்றது நீங்கள் இப்போ மட்டும் இல்லைங்க, எந்த ஸ்டேஜில் வேணாலும் போட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி 100 கிராம், பூண்டு 100 கிராம் எடுத்திருக்கேன். இதுவுமே நீங்கள் கடையில் வாங்குறீங்கல்ல, பூண்டு ஒரு 100 கிராம் கடையில் வாங்குறது, இஞ்சி ஒரு 100 கிராம் கடையில் வாங்குற அளவு தாங்க. அதை வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வெயிட் போடுறது கிடையாது. ஸோ கடையில் வாங்கும் போதே இஞ்சி 100 கிராம், பூண்டு 100 கிராம் வாங்கிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். இதில் எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் இஞ்சோட அளவு மட்டும் அதிகமாக போடாதீங்க.
பூண்டோட அளவு அதிகமாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கலாம். அப்படி இருந்தால் தான் பிரியாணிக்கு இல்லைங்க, எந்த ஃபுட்டாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுன்றது எப்பயுமே பிரியாணிக்கு ஒரு பேஸ்மெண்ட் மாதிரிங்க. ஸோ அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா பக்காவாக வதக்குங்க. எந்த ஒரு காரணத்தை கொண்டு இஞ்சி பூண்டு போட்ட உடனே நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ஸ் போட்டுறாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இஞ்சி பூண்டு கூட வேறு ஏதாச்சும் இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணி போட்டுறாதீங்க. இஞ்சும் பூண்டும் போட்டு நல்லா அருமையாக வதக்கி அந்த இஞ்சி பூண்டோட ஃப்ளேவர் வாசம்லாம் மசாலாக்குள்ளே இறங்கணுங்க. அந்த அளவுக்கு வதக்கிக்கிங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா அருமையாக வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனமே ஃபுல்லாக போயிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 200 ml தயிர் வந்து ஆட் பண்ணுங்க. ஸோ 200 ml தயிரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த தயிரை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயங்க, எந்த காரணத்தை கொண்டும் தயிரும் தக்காளியும் ஒன்றா ஆட் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாமல் தக்காளியும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு ரெண்டாவது தயிர் ஆட் பண்ணாதீங்க. மொத மொத தயிர் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தயிர் நல்லா வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதுலாம் திரிஞ்சு போனதுக்கு அப்புறமேட்டு தக்காளி ஆட் பண்ணுங்கள். 100% உங்களோட பிரியாணி சூப்பராக வரும். வரலன்னா என்ன ஏன்னு கேளுங்க. அப்படியே இந்த அடுப்பை சைடில் வச்சுட்டு அரிசி வேக வைக்கிறதுக்காக ஒரு குக்கர் மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்துட்டு அதில் பார்த்தீங்கன்னா 2 லிட்டர் வாட்டர் எடுத்துருக்கேன். அதாவது 1 கிலோ அரிசிக்கு 2 லிட்டர் வாட்டர், ஓகேங்களா? ஸோ அந்த 2 லிட்டர் வாட்டரில் 35 கிராம் உப்பு போடணும். ஐ மீன் 1 கிலோவுக்கு 35 கிராம் மசாலாக்கு எப்படி போடுறீங்களோ அதே அளவு உப்பு வந்து தண்ணியிலுமே நீங்கள் போட்டுக்கணும், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தயிர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சிடுச்சு. வெள்ளை வெள்ளையாக இருந்த திரி ஃபுல்லாக போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி 1 கிலோவுக்கு 300 கிராமுங்க. நான் வந்து தக்காளி அரைச்சி போடுறேன். ஒரு வேளை நீங்கள் கட் பண்ணி போடுற மாதிரினா 1 கிலோவுக்கு 350 கிராம் தக்காளி எடுத்துக்கோங்க. நான் எதனால் தக்காளி அரைச்சி போடுறேன்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னோடய பிரியாணியில் யாருமே தக்காளி வந்து வெளியே எடுத்து வைக்கக்கூடாது. ரெண்டாவது, தக்காளி அரைச்சி போடும்போது பிரியாணியோட மசாலாவும் நல்லா கிடைக்கும், பிரியாணிக்கு டேஸ்ட்டுமே நல்லா அருமையாக கிடைக்குங்க. அதனால் நான் தக்காளி வந்து அரைச்சி போடுறேன். தக்காளிக்கு அடுத்தது உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு 1 கிலோவுக்கு 35 கிராமுங்க. வடி பிரியாணிக்கு 35 கிராம். இதே நீங்கள் தம் பிரியாணி பண்ணுற மாதிரினா அதுக்கு உப்போட அளவு மாறுங்க. ஸோ இதை போய் அதில் போட்டுறாதீங்க. வடி பிரியாணி பொறுத்த வரைக்கும் 35 கிராம், ஓகேங்களா? இந்த seeraga samba பிரியாணி பொறுத்த வரைக்கும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணுமே அரைச்சி போடுறது ரொம்ப முக்கியம். ஸோ அரைச்சி போட்டால் தான் உங்களுக்கு அது seeraga samba பிரியாணி. அதனால் நானுமே பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணுமே 3-3 கிராம் எடுத்து அரைச்சிக்கிறேன். கைஸ், ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் என்னன்னா, நான் பார்த்தீங்கன்னா இங்கே சென்னை செம்மஞ்சேரியில் பார்த்தீங்கன்னா பிரியாணி ஷாப் வச்சுருக்கேன். யாரெல்லாம் பிரியாணி கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க, யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்காக ஃப்ரீயாக வந்து ட்ரைனிங் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் பிரியாணி கற்றுக்கணும், பிஸ்னஸ் பண்ணணும்னா மறக்காமல் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்குள்ளேயும் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இந்த வீடியோக்கு கீழேயுமே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அப்படி இல்லைனா Hut பிரியாணின்னு சொல்லி இன்ஸ்டாகிராமில் சர்ச் பண்ணுங்கள். 1 கிலோ சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா அலசி கிளியராக வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ 1 கிலோ சிக்கனை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். கைஸ், இங்கே தான் முக்கியமான மேட்டர் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பிரியாணின்றது நல்லா பக்காவான ஜூஸியாகவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கணுன்றதுக்காக நாம் என்ன பண்ணுவோம்னா, சிக்கன் பிரியாணியில் சிக்கன் ஆட் பண்ண உடனே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுவோம். ஒருவேளை பீஃப் ஆர் மட்டன் பிரியாணி பண்ணுறோன்னா ஒரு 5 to 10 minutes கிட்ட ஆஃப் பண்ணாமல் அதே ஃப்ளேம்லேயே வச்சு மசாலா கூட வேக வைப்போம். ஆனால் சிக்கன் பிரியாணி நீங்கள் அப்படி பண்ணிங்கன்னா பீஸ் உடஞ்சிரும். ஸோ அதனால் ஒரு 5 நிமிஷத்துக்கு ஆஃப் பண்ணி வச்சுட்டு மசாலாவோட நல்லா ஊற விடணும். ஓகேங்களா? இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு பீஸுமே நல்லா அருமையாக மசாலாவோட சூப்பராக இருக்கும். சிக்கன் நல்லா 5 நிமிஷம் மசாலாலாம் செம்மையாக ஊறிடுச்சுங்க. ஸோ இப்போ வந்து ஒரு கிலோக்கு 750 ml water வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஆக்சுவலாக ஒரு கிலோக்கு 800 ml water add பண்ணணும். அதில் ஒரு 50 ml பார்த்தீங்கன்னா நான் லெமனுக்காக தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு பேலன்ஸ் ஒரு 750 ml water வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வாட்டர் நீங்கள் எப்படி ஆட் பண்ணணும்னா, உங்கள் வீட்டில் 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் இருந்துச்சுன்னா அந்த லிட்டர் வாட்டர் பாட்டில் கொஞ்சம் கம்மி பண்ணி 750 ml ஊற்றுங்க. அப்படி இல்லைன்னா மிக்சி இருக்கும் இல்லையா, மிக்சி ஜார், அது பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் ஜார் இருக்கும். ஸோ அந்த ஜாரை யூஸ் பண்ணி அதுலேருந்து ஒரு முக்கால் வாசி ஊற்றிக்கோங்க. ஓகேங்களா? வாட்டர் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா எவ்வளோ பேர் வாட்டர் வந்து எப்படி ஊற்றுறதுன்னு கேட்டிருந்தீங்க, அதனால தான் அந்த டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணிக்கோங்க அது மாதிரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லெமன் ஆட் பண்ண போகிறோம். இந்த லெமன் வந்து ஒரு கிலோவுக்கு அரை லெமன் எடுத்திருக்கேன், 50 ml வாட்டரில் எடுத்திருக்கேன். இதை வந்து உள்ளுக்குள்ளே மசாலா கொதிக்கும் இல்லையா, அந்த டைமில் தான் ஆட் பண்ணணும். முன்னாடியே ஆட் பண்ணிடாதீங்க. ஏன்னா மசாலா நல்லா கொதிக்கும் போது ஆட் பண்ணாதான் இது சுடு தண்ணியில் உள்ளே போகும்போது உங்களுக்கு புளிப்பு அதிகமாக ஏறாமல் இருக்கும் கறி உள்ள. இங்கே லெமன் தண்ணி ஊற்றின அதே டைமில் நம்ம வந்து அரிசியை வந்து போட போகிறோம். ஆமாங்க, அங்கே லெமன் ஊற்றுறீங்களா ஒரு கொதி வந்தோடனே, அதே டைமில் இங்கே வந்து ஒலை கொதிக்கிறதுல நம்ம அரிசி போட்டுடுறோம். அப்போ தான் அந்த சிக்கன் வந்து ஆஃப் பாயில் வரத்துக்கும் இந்த அரிசி ஆஃப் பாயில் வரத்துக்கும் கரெக்டாக இருக்கும். ஸோ பாசுமதி ரைஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆஃப் பாயில் எப்படின்னு நான் கிளியராக சொல்லிருப்பேன். சீரக சம்பால் எப்படின்னா இந்த அரிசியை எடுத்து நீங்கள் உடச்சி பார்க்கணுங்க, அதுதான் ஆஃப் பாயில். ஓகேங்களா? இங்கே பாருங்க, மசாலா நல்லா கொதிக்குது பார்த்தீங்கன்னா. இந்த மாதிரி கொதிக்கும் போது தான் நீங்கள் அரிசி ஆட் பண்ணணும். எந்த காரணத்தை கொண்டு கொதிக்காமல் இருக்கும்போது அரிசி ஆட் பண்ணவே ஆட் பண்ணாதீங்க. மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா பிரியாணி பக்காவாக வரவே வராது. ஸோ இப்போ வந்து நம்ம அரிசி வந்து வடித்த அரிசி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் அரிசி உடச்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி அரிசி வந்து அழுத்தும் போது ரொம்ப அழுத்தி, அதாவது நார்மலாக உடையாமல் அழுத்தி பிசையும் போது உடையணும். அப்போ தான் உங்களுக்கு அரிசின்றது ஹாஃப் பாயில் வந்திருக்குன்னு அர்த்தம். அதாவது மேலோட்டமாக பார்க்கக்குள்ள அரிசி வெந்திருக்கும், உள்ளுக்குள்ளே அரிசி வேகாமல் இருக்கும். இந்த அரிசி ஆட் பண்ணும்போது பொறுமையாக ஆட் பண்ணுங்கள். மசாலா வந்து அரிசி உள்ளே படும்போது மேலே வந்து தெறிக்க ஆரம்பிக்கும். ஸோ அரிசி பொறுமையாக கையால் ஆட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கவரில் நின்று போடுற மாதிரி அரிசி போட்டீங்க. அரிசி போட்டதுக்கு அப்புறமேட்டு அரிசியும் மசாலாவும் இது மாதிரி ஒரே லெவலில் இருக்க மாதிரி வச்சுட்டு உப்பு இருக்கா என்னன்னு செக் பண்ணி பார்த்துட்டு மூடி போட்டிங்கன்னா இதோட உங்கள் சீரக சம்பா பிரியாணியோட ப்ராசஸ் முடிஞ்சிடுச்சுங்க. கரெக்டாக இந்த மாதிரி மூடி போட்டதுக்கு அப்புறமேட்டு மேலே ஏதாச்சும் ஒரு வெயிட் இருக்க மாதிரி சின்னதாக ஒரு பாத்திரமோ தண்ணியோ ஏதாச்சும் வச்சுட்டு கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ளேமு ஃபுல் அண்ட் ஃபுல் சிம்மில் வைங்க. 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமு அது மாதிரிலாம் தேவையில்லை. ஃபுல்லாக சிம்மில் வச்சுருங்க, அவ்வளோதான் மேட்ரு. ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு கரெக்டாக 20 நிமிஷம் தம் முடிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரியாணி பக்காவாக வரும். ரெண்டாவது, அந்த அரிசி கொட்டினீங்கல்ல, அந்த டைமில் உங்களுக்கு அரிசியும் மசாலாவும் ஒரே லெவலில் இல்லைன்னா நீங்கள் அரிசியை வடித்து எடுத்தீங்கல்ல, அந்த சூடாக இருக்கிற தண்ணி ஊற்றி லெவலாக வச்சுட்டு தம்மு போடணும். ஓகேங்களா? 20 நிமிஷம் தம்மு முடிஞ்சிட்டு இந்த மூடியை ஓப்பன் பண்ணால் அப்படியே ஆளை இழுத்துடுச்சுங்க.
ஒன்றும் இல்லைங்க, இந்த பிரியாணியில் போட்ட அந்த நெய்யோட வாசனையும் patta grambu elakkai நம்ம அரைச்சி போட்டிருக்கோம்ல, இது ரெண்டோட வாசனை அப்படியே ஆளை இழுக்குதுங்க. இன்னைக்கு தரமான ஒரு புடி இருக்குது. கைஸ், இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1 கிலோ பிரியாணி பண்ணால் எத்தனை கிலோ வரப்போகுதுன்றது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எம்டி தபாராவோட வெயிட்டு 1,300 இருக்குது. 1 கிலோ 300 கிராம் இருக்குது. நான் பிரியாணி சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் 6 கிலோ 862 கிராம் இருக்குது. இதில் 1,300 மைனஸ் பண்ணிட்டுனா உங்களுக்கு 5.5 கிலோ வருது. seeraga samba பிரியாணியாக இருந்தாலும் சரி, பாசுமதி பிரியாணியாக இருந்தாலும் சரி, நீங்கள் 1 கிலோ ரைஸ் 1 கிலோ கறி போட்டு பண்ணீங்கன்னா அந்த பிரியாணியோட எண்ட் ஆஃப் ரிசல்ட்டு 5.25 கிலோலேருந்து 5.5 கிலோ வரைக்கும் கிளியராக வருங்க. ஸோ காய்ஸ், இந்த வீடியோவில் சொல்லியிருக்க டிப்ஸ் அண்ட் ஐடியாஸை யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு seeraga samba பிரியாணி வரும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.